ஹாய் செல்லக்குட்டீஸ், இளைய தளபதி என்று அழைக்கப்பட்ட விஜய்க்கு வயசானதுனாலையும் அவர் சினிமா விட்டு அரசியலுக்கு போன காரணத்தினாலையும் இளைய தளபதி அப்படிங்கிற பட்டம் வந்து காலியாக இருக்குது. ஸோ யார் வந்து நல்லா நடிக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் அந்த பட்டத்தை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் sivakarthikeyan சொல்கிறாங்க, நிறைய பேர் கார்த்தி சொல்கிறாங்க, நிறைய பேர் இன்னும் அவங்களுக்கு பிடிச்ச நடிகரை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் உண்மையாலுமே இந்த இளைய தளபதி அப்படிங்கிற பட்டம் யாருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்க. அதுக்கு யார் யார் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னா, அதிக மக்களால் விரும்பப்பட்ட sivakarthikeyan, option A sivakarthikeyan. And முக்கியமாக வெள்ளித்திரை ஹீரோக்களோட முதல் முறையாக ஒரு சின்னத்திரை நடிகர் வந்து போட்டி போடுறாரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம விஜய் டிவி மகாநதி சீரியலின் சுவாமிநாதன் அனந்த்ராமன் அப்படிங்கிறவர் தான். இவர் மகாநதி சீரியலில் விஜய் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் வந்து ரொம்பவே நடித்து இன்னைக்கு முன்னணி ஹீரோக்கள்லையே வந்து மிஞ்சி ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ ஆப்ஷன் பி நம்ம சுவாமிநாதன் அனந்த்ராமன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. And option C Dhanush and option D Adharva. So இந்த 4 பேர்த்தில் யாருக்கு அடுத்த இளைய தளபதி அப்படிங்கிற பட்டம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதுலேயும் உங்களுடைய வாக்குகளை வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ யார் இதில் ரெண்டு அதிக வாக்குகளை பெற்று இந்த இளைய தளபதி அப்படிங்கிற பட்டத்தை மணிமகுடத்தை சூட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓட்டிங் எல்லாமே கால்குலேட் பண்ணிட்டு நம்ம அதுக்கான முடிவை வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் சின்னத்திரை வெள்ளித்திரை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வந்து ஓட் பண்ணாதீங்க. யார் இதில் தகுதியானவங்க, யார் நல்லா நடிக்கிறாங்க அப்படிங்கிற திறமையை மட்டுமே நீங்கள் இது பண்ணி யாருக்கு இந்த இளைய தளபதி பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாக்குகளை மறக்காமல் தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.